மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா காங்கேயநத்தம் கிராமத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் சார்பாக விவசாயிகள் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு சலுகைகள் பெறுவது குறித்து பேசினார். மேலும் இந்த கூட்டத்தின் போது காங்கேயநத்தம் பகுதி தலைவராக ராஜேந்திரன் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தில் அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் தங்களை இணைத்து கொண்டனர். இதில் திரளி பகுதி தலைவர் கண்ணன், மாநில தலைவரின் நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தாலுகா காங்கேயநத்தத்துக்கு நாங்க வந்திருக்கோம். நான் வந்து அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர். இன்னைக்கு இந்த காங்கேயநத்தம் இந்த ஊருக்கு திருமங்கலம் தாலுகா ஆஹ் அருகில் இருக்கிற காங்கேயநத்தத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம். இவரை தலைவராக சார தலைவராக என்ன செய்யறோம், தேர்ந்தெடுக்கிறோம். அவர் செயலாளர் பொருளாளர் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால நான் அவரை தலைவராக இவரை நான் என்ன செய்யறேன், வழிமொழிந்து அப்துல் கலாம் இயக்கத்திற்கு தலைவராக இன்னைக்கு நாங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு வேளாண்மை துறையிலிருந்தும் அரசிடம் இருந்தும் ரொம்ப சலுகைகள் இருக்கு. ரொம்ப ஐயா வாங்க, ரொம்ப சலுகை இருக்கு. ஆனால் விவசாயிகளுக்கு அது தெரியாம இருக்கு, தெரியாம இருக்கு. சோ இப்படி ஒரு தலைவர் பொருளாதார செயலாளர் இருந்தாங்கன்னா, அப்துல் கலாம் அப்படின்னா என்ன, அவரு ராக்கெட் தான் விட்டாருன்னு நினைப்பீங்க. அவர் விவசாயத்துக்கும் செஞ்சாரு. அப்துல் கலாம் கூட இருந்தவர் டாக்டர் பொன்ராஜ் விஞ்ஞானி. டிவில நீங்க பாப்பீங்க. இப்ப அப்துல் கலாமுடைய அறிவியல் ஆலோசகர். எல்லாரும் சேர்ந்து நம்ம இந்த பணியை செய்யறோம். இந்த அப்துல் கலாம் இயக்கத்துல மதம் இல்லை, ஜாதி இல்லை, லஞ்சம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்டவங்களுக்கு இங்க இடமே இல்லை. அதனால அரசியலும் இல்லை, அரசியலும் இல்ல. எந்த அரசியல் கட்சி என்ன செய்ய மாட்டோம், சப்போர்ட் பண்ண மாட்டோம். நீங்க எந்த கட்சிக்கு வேணா என்ன செய்யுங்க, ஓட்டு போட்டுக்கோங்க. ஆனால் இந்த இயக்கத்துல அரசியல் என்பது இல்லவே இல்லை. அதனால உங்க குறைகள் என்ன இருந்தாலும் சரி, இந்த காங்கேயத்தை இங்க பாத்தீங்கன்னா கம்மா ரொம்ப வறண்டு போயிருக்கு. அங்க சிந்துவட்டிலிருந்து தண்ணி வராம என்ன செய்யுது இருக்கு. நம்ம போராடி திருமூலம் கால்வாய்க்கு தண்ணீர் என்ன செஞ்சோம். உங்களுக்கு என்னென்ன விவசாயத்துல குறை இருக்கோ சாரை அணுகுங்க. கண்டிப்பாக இந்த காங்கேயநத்தம் மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும். அதனால எங்களை கூப்பிட்டு நீங்க வந்து எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நாங்கள் இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து எங்கள் பகுதி காங்கேயநத்தத்திற்கு அரசு என்னென்ன சலுகைகள் விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறதோ அதை நேர்மையான வழியிலே, உண்மையான வழியிலே நாங்கள் அந்த சலுகையை பெறுவோம். நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் குடியிலோ லஞ்சத்திலோ ஒரு நாளும் ஈடுபட மாட்டோம். எந்த வழியிலும் நேர்மையவே கடைபிடிப்போம். எங்கள் விவசாயத்தை அறிவுபூர்வமாக நாங்கள் செய்வோம். நாங்கள் ஜாதி, மதம், லஞ்சம், அரசியல் எதிலும் ஈடுபட மாட்டோம் என்று காங்கேயநத்த மக்கள் உறுதி கூறுகிறோம். இந்த அப்துல் கலாம் விவசாய சங்கத்திற்கு தமிழக மக்களுக்கு உறுதி கூறுகிறோம். நன்றி. Thank you.